லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நீங்க இணை வைத்தால் உங்கள் அமல் என்ன செய்துவிடும், அழிந்து விடும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இப்ப இணை வைத்தல் என்பது நடக்கக்கூடிய ஒரு இடம்தான் தர்கா என்பது நம்மளுக்கு சந்தேகம் கிடையாது. ஆனா இதுல இரண்டு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னால், சில இடங்களை வந்து கபரை கட்டி வச்சிருப்பாங்க, அதுல வந்து ஒரு வழி அடங்கிக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல சிறுக்கான எந்த காரியம் என்ன செய்யாது, நடக்காது. நடக்காது சும்மா அவர் ஒரு மரியாதை காண்பிச்சு கந்தரி நடக்காது, அது நடக்காது, அந்த போய் அங்க சாஷ்டாங்க சரி எதுவும் நடக்காது. அந்த பள்ளியில் அவர் என்ன செய்வாரு, நிர்வாகியா இருப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உயர்த்த கட்டப்பட்ட கபர்கள் உடைக்கப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவ்வளவுதான். அது பெரும்பாவம். ஆனால் அது சிறுக்குடைய நிலைமைக்கு என்ன செய்யாது, போகாது. ஆனால் அங்க அதை அடிப்படையாக வைத்து நம்பிக்கைகள் அவைகள் என்னென்ன விஷயங்கள் சாஸ்தாங்கள் அந்த இடத்துல நடக்கப்படுமாக இருந்தால், அதை ஒருவர் நிர்வகிக்கிறாரா இருந்தால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், ஷாஹிதீன பில் குஃப்ர், அதாவது குஃப்ருக்கு அலல் குஃப்ர், குஃப்ருக்கு ஷாஹிதாக இருக்கிறார். இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அவரும் சிறுக்கை என்ன செய்யறார், சிக்கு வைக்கிறதுக்கு சமம். இஸ்லாத்துல சிறுக்கை தூண்டுபவரும் சிறுக்கை வைக்கிறதுக்கு சமம். அதனால வந்து இணை வைப்பு நடக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இணை வைக்கக்கூடியவர்களுக்கு பின்னால் என்னது தொழக்கூடாதுன்றதுதான் குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய தீர்ப்பு என்பதை நம்ம மறந்துவிடக் கூடாது.